தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி இல்லை, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்காக பலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், காங்கிரஸ், அதிமுக, பாஜக என்று பல கட்சிகளை சொல்லலாம். பீகார் தேர்தல் முடிவு வந்த பிறகு அதிமுக ஒரு உறுதியான ஒரு முடிவை எடுத்துள்ளது. அதாவது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு உறுதியான முடிவை அறிவித்துள்ளது. என்னவென்று சொன்னால், தற்பொழுது பாஜக பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆக பீகார் தேர்தல் தமிழகத்தில் எதிரொலிக்கும் என அதிமுக கருதுகிறது. ஆகவே தற்பொழுது பாஜக கூட்டணியில் உள்ள அதிமுக பாஜகவுடனான உறவை தொடர்வதற்கு விரும்புகிறது. கடந்த முறை பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு நூலிழையில் அதிமுக தோல்வியை இழந்தது, தோல்வியை அடைந்தது, ஆட்சியை பறிகொடுத்தது. தற்பொழுது பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தால் வெற்றி உறுதியாக இருக்கும். இந்திய தேர்தல் ஆணையம் தனக்கு சாதகமாக இருக்கும், மத்திய அரசும் தனக்கு ஆதரவு கரம் நீட்டும் என்று அதிமுக கருதுகிறது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பற்றி பரிசீலித்து வந்த அதிமுக தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை கைவிடுவது என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவுடனான உறவை மட்டும் வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திக்கலாம் என்று எடப்பாடி கருதுகிறார். ஆகவே தவெகவுடனான உறவை அதிமுக துண்டித்து உள்ளதாகவும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது பற்றி இனிமேல் பேசி பிரயோஜனமில்லை, பேசப்போவதும் இல்லை என்று எடப்பாடி கருதுவதாகவும் கூறப்படுகிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சியுடன் மட்டும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி தயாராகி வருகிறார்.